கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடந்த ஒன்றை வருட காலமாக கேது பகவான் பிடியில் மாட்டிக்கொண்டு மிகப்பெரிய மன அழுத்தங்களும் இருப்பதை விட இல்லை இந்த உலகத்தை விட்டு போவதா என்ற சிந்தனையில் மிகப்பெரிய கவலையுடன் கண்ணீருடன் கஷ்டத்துடன் கோச்சார பலன்கள் ரீதியாக பல கன்னிராசி நேயர்கள் மிக கஷ்டமான சூழ்நிலைகளை சந்தித்திருப்பீங்க. இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்ற செயல்பாடு இயங்குகிறது. நாலாம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு, மனை, யோகம் கொடுக்கக்கூடிய செயல்பாடு, அம்மாவுடைய மாற்றங்களில் நல்ல முன்னேற்றங்கள், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்களுக்குரிய நாலாம் பாவகம் இயங்க போகிறது. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, அதே போல பணம் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு, எப்படின்னு சமாளிக்கவே முடியல, எங்க குடும்பத்துக்கு கூட சேர்றதுக்கு ஆசை இருக்கு, ஆனா சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்கிற நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு உறுதியாக குடும்பத்துடன் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார். குரு பகவானுடைய பார்வை மூலமாக தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள் ஏற்படும். உறுதியாக உயர்நிலை கல்விக்கு நீங்க படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று நீங்க படிப்பதற்கான யோகங்களும் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. வேலையிலேயே ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு நிரந்தரமா ஒரு வேலையில ஒரு மன மகிழ்ச்சியா இருக்க முடியல, நாங்க இருந்த வேலையும் விட்டுட்டோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா, ஸோ வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா? நீங்க செய்யாத தப்புக்கு செய்யாத விஷயத்துக்கு உங்க மேல குற்றம் சாற்றி ஒரு சிறைச்சாலை வரையோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையோ அல்லது சிறைச்சாலமோ சிறைச்சாலையோ அல்லது கோர்ட் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான முடிவு இந்த காலகட்டம். கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி நள்ளிரவு பத்து முப்பது மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியை நோக்கி பயணிக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்களை கன்னி ராசி நேயர்களுக்கு செய்ய போகிறார்? அதாவது கன்னி ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதி மற்றும் ஏழாம் இடத்த அதிபதி தான் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் என்பார்களே, அப்படி என்றால் ஏற்கனவே திண்டாட்டத்திலும் மிகப்பெரிய பிரச்சனையிலும் வேலையில்லாத பிரச்சனைகளையும் வேலையில் நிம்மதியா இல்லாத சூழ்நிலையிலும் இருக்கிற எங்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்து விடுவாரா, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற கேள்வியோடு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடந்த ஒன்றை வருட காலமாக கேது பகவான் பிடியில் மாட்டிக்கொண்டு மிகப்பெரிய மன அழுத்தங்களும் இருப்பதை விட இந்த ஊரில் இருப்பதா அல்லது இந்த நாட்டில் இருப்பதா இல்லை இந்த உலகத்தை விட்டு போவதா என்ற சிந்தனையில் மிகப்பெரிய கவலையுடன் கண்ணீருடன் கஷ்டத்துடன் கோச்சார பலன்கள் ரீதியாக பல கன்னிராசினியர்கள் மிக கஷ்டமான சூழ்நிலைகளை சந்தித்திருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஏமாற்றத்தில் இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு செயல்பாடு. இதையும் தாண்டி நாங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தோம், ரொம்ப ரொம்ப மாற்றமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கீழே போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், உங்களுடைய சுய ஜாதகம் எழுபது சதவீதம் இயங்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் எதிர்கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கடந்த கால நிகழ்வுகளை கூறியது போல் எதிர்கால நிகழ்வுகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் பத்தாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக ஏழாம் பார்வை சமசத்ம பார்வை என்று சொல்வோம். அந்த பார்வையின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடை பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடான கும்ப ராசியை தன்னுடைய அடுத்த விசேஷ பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடை பார்க்கிறார். அப்ப இங்க என்னென்ன விஷயங்கள் இயங்குது அப்படிங்கும்போது இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்ற செயல்பாடு இயங்குகிறது. நாலாம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு மனை யோகம் கொடுக்கக்கூடிய செயல்பாடு, அம்மாவுடைய மாற்றங்களில் நல்ல முன்னேற்றங்கள், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்களுக்குரிய நாலாம் பாவகம் இயங்க போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய பலவிதமான பிரச்சனைக்கு முடிவு கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்தை தன்னுடைய குரு பகவான் ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பதனால் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பெற போறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, அதே போல் பணம் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது, எப்படின்னே சமாளிக்கவே முடியல, ஒரு என்ன சொல்றோம்னா கொடுத்த வாக்கை கூட காப்பாற்ற முடியல, ஒரு வார்த்தை பேசுனா கூட நாங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து பேசுகிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எங்கள் நிலைமை வந்து இப்படி இருக்குன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படிலாம் ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டத்தோட குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்த நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு இந்த கோச்சார கிரகமான குரு பகவான் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்க போகிறார். பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு அதாவது என்ன சொல்றேன்னா, கண் தெரியாத திசையில கூட போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், எங்கள் குடும்பத்துக்கு கூட சேர்றதுக்கு ஆசை இருக்கு, ஆனால் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்கிற நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு உறுதியாக குடும்பத்துடன் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில ஒரு நல்ல மாற்றம் வரும், கொடுத்த பணம் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குரு பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு மிகப்பெரிய பவர் இருக்கு. ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகிறது, பொருளாதார நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ரொம்ப நாளாக தங்கம் நகைகள் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பவுன்லேருந்து ஒரு ஐம்பது பவுன் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு அதற்கான முயற்சிகள் எடுக்குமா, எங்களுடைய குழந்தைக்காண்டி நாங்கள் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறோம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா உறுதியாக குரு பகவானுடைய பார்வை மூலமாக தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள் ஏற்படும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்காரு, ராசிக்கு நாலாம் வீடான தனுஷை வந்து பார்க்காரு. ஸோ அப்போ குரு பகவான் தன்னுடைய வீடே பார்க்கறதுனால உங்களுடைய தாயார் மூலமாக உங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ அதே போல் உங்க உங்களுடைய அம்மாவழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மாவழி சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிலையில ஒரு மாற்றம் உண்டு. உயர் கல்விக்காக நீங்கள் படிக்கணும் முயற்சி எடுக்கிறீங்க, நாங்கள் ஒரு ப்ளஸ் டூ வரையும் முடிச்சிட்டோம், ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு வருஷமாக படிப்பே தொடர முடியல, படிப்பில் நல்ல மார்க் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா உறுதியாக உயர்நிலை கல்விக்கு நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று நீங்கள் படிப்பதற்கான யோகங்களும் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. சுகம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாகவே இருக்கு. அதுவும் ஒரு வருஷமா அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு சந்தோஷமே இல்லைங்க, மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தங்கள், எதை எடுத்தாலும் போராட்டம், எந்த நிலையிலுமே ஒரு நிதானமான தன்மையில எங்களால் முடிவெடுக்க முடியல, சந்தோஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா, கொஞ்சமாச்சும் நாங்கள் சிரிச்சு பேசிடுவோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலும் கவலையிலும் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த கோச்சார கிரகமாகிய குரு பகவான் உறுதியாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் நிலையான சந்தோஷம் இருக்கும். புதிய உறவுகள் மூலமாக, புதிய நட்புகள் மூலமாக, புதிய ஒரு நான் அதான் சொல்ல கூட வேலை பார்க்குற சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புண்டு, புதிய இடம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ ஏற்கனவே இடம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீ அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான யோகத்தை, வாய்ப்பை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக கொடுக்க போகிறார். புதிய தொழில் தொடங்கலாமா, நாங்கள் இருக்கிற தொழிலை ரொம்ப லாக் ஆகிட்டோம், ஸோ இல்லை அந்த தொழிலை புதுப்பிக்கலாமா அல்லது புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிலாம் கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக அந்த கேள்விக்கு விடையை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். இதெல்லாம் ஓகே. வேலையிலேயே ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு நிரந்தரமா ஒரு வேலையில ஒரு மன மகிழ்ச்சியா இருக்க முடியல, நாங்க இருந்த வேலையும் விட்டுட்டோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா, ஸோ வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சீங்கன்னா உறுதியாக குரு பார்வையின் மூலமாக குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை விசேஷ பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது மூலமாக உறுதியாக வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க திறமையான ஒரு வேலைக்காரர் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்புல கிரகத்துடைய பார்வை மூலமாக உங்களுக்கு கோச்சார கிரகமாகிய குரு பகவான் கொடுக்க போகிறார். நீங்க செய்யாத தப்புக்கு செய்யாத விஷயத்துக்கு உங்க மேல குற்றம் சாற்றி ஒரு சிறைச்சாலை வரையோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயோ அல்லது சிறைச்சாலமோ சிறைச்சாலையோ அல்லது கோர்ட் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான முடிவு இந்த காலகட்டம். நீங்க செய்யாத தப்பாக இருந்தால் அந்த தப்புக்கு உங்களுக்கான சாதகமான சூழ்நிலை உருவாகும். ஸோ உங்களை தூண்டி விட்டு ஒரு செயலை செய்ய வச்சுட்டாங்க. நீங்க நீங்க செய்யணும்னு நினைக்கல, ஆனா உங்களை தூண்டி விட்டு செய்ய வச்சுட்டாங்க. அதுல போய் பிரச்சனை மாட்டிக்கிட்டீங்க. ஐயா நாங்க செய்யலை, என்னை செய்ய வச்சாங்க, நான் கடைசியில குற்றவாளியா நிற்கேன், ஒரு த ஒரு மனசுக்குள்ள அவ்வளவு மன உறுத்தத்துல மன வருத்தத்துல இருக்கேன், உறுத்தல் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா குருவின் பார்வை மூலமாக நீங்க செய்யாத தவறு அல்லது அறிந்து அறியாமல் செய்த தவறுகளுக்கு உறுதியாக அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. மன நிம்மதியா இருப்பீங்க. வேலையில நல்ல நிம்மதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய தாய்மாமா உறவு உங்களுக்கு ஒரு மேன்மைப்படுத்தக்கூடிய உறவாக இருக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை நடக்கும். உங்க மாமானா உங்களுக்கு ரொம்ப பிரியம். உண்மையிலே கன்னி ராசிக்காரங்களுக்கு தாய் மாமானா ரொம்ப பிரியம் இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பிரியம் இருக்கும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் கன்னி ராசிக்குன்னு சொல்லி ஒரு மகத்துவம் உண்டு. ஸோ தாய் மாமா உறவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். உங்கள் மாமா மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதை கோச்சார கிரகமாகிய குரு பகவான் மூலமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நீண்ட நாட்களாக நீங்கள் ஆசைப்பட்ட, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இனிமே நடக்க போகுது. ஸோ குருவின் பார்வை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதனை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ சொன்ன அத்தனை விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்களே, உங்களுடைய சுய ஜாதக ரீதியான பலன்கள் கிடையாது. இது வந்து பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்வதனால் ஏற்படுகின்ற நன்மைகள். அப்போ பத்தாம் இடத்துல குரு அமர்ந்தனால என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்னா, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணக்கூடாது. பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். உங்களுடைய பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே உங்கள் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் தாக்கங்கள் வருதுன்னா உட்காந்து பொறுமையாக நிதானமாக பேசிடுங்க. இன்னொரு ஆள் மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம். ஸோ டைரக்ட் டைரக்ட் அப்படி அப்படி சொல்லி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் குரு பகவான் மூலமாக கன்னி ராசினியர்களுக்கு அற்புதமான சுக சந்தோஷங்கள் ஏற்பட போகுது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.